ஒரு பெரிய காட்டில் பல யானைகள் வாழ்ந்தன. அவை தினமும் ஆற்றில் குளிக்க செல்வதற்காக ஒரு சிறிய கிராமத்தின் வழியாக செல்வது வழக்கம். அந்த கிராமத்தில் பல எலிகள் வாழ்ந்தன. யானைகள் அங்கு நடக்கும் போதெல்லாம் அவர்களின் பெரிய கால்களில் பல எலிகள் மிதிந்து உயிரிழந்தன. எலிகள் மிகவும் கவலைப்பட்டன. ஒரு நாள் எலிகள் எல்லாம் ஒன்றாக சென்று யானைகளிடம் கூறின, அன்புள்ள யானைகளே, நீங்கள் பெரியவர்களும் வலிமை மிகுந்தவர்களும். ஆனால் நாங்களும் உயிருள்ள ஜீவன்கள்தான். தயவு செய்து எங்கள் குடியிருப்பின் வழியாக நடக்க வேண்டாம். அதைக் கேட்ட யானைகளின் தலைவர் சொன்னார், சரி, இனி அந்த வழியாக போக மாட்டோம். நீங்கள் கவலைப்பட வேண்டாம். அதன் பிறகு யானைகள் வேறு வழியாகச் செல்ல ஆரம்பித்தன. சில மாதங்களுக்கு பிறகு சில வேட்டைக்காரர்கள் காட்டில் வலையை விரித்து பல யானைகளை பிடித்தனர். யானைகள் கூவி கூவி உதவி கேட்டன. அதைக் கேட்ட எலிகள் ஓடி வந்து வலையின் கயிறுகளை தங்கள் கூர்மையான பற்களால் கடித்து கிழித்தன. யானைகள் விடுபட்டன. அதன்பின் யானைகள் மகிழ்ச்சியுடன் சொன்னன, நீங்கள் எவ்வளவு சிறியவர்கள் என்றாலும் உங்கள் உதவி மிக பெரியது. நன்றி நண்பர்களே.